அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படின்னாவே கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் பல துறையில் கல்வியில் நல்ல ஒரு சாதிக்கும் வலிமை உள்ளவங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். எதனால் இவங்களை அலைஞ்சு தெரியக்கூடியவங்க அப்படின்னு சொன்னோன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் புகழ்ச்சி பெறத்துக்கு ரொம்ப கடுமையாக போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். சில சமயம் பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது தூர தேசத்துக்கு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அதிகமாக வரும். பல வழியில் உழைத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு திறமை உள்ள நபர்கள் அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். என்ன ஒன்று, உங்களுக்கு சினம் அடிக்கடி வரும், கொஞ்சம் கர்வம், நம்ம இறங்கி யாருக்கிட்டையும் போகக்கூடாது, ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராடக்கூடியவங்களாக இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. மனைவி கணவன் மீதும் கணவன் மனைவி மீதும் அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு ஒல்லியான உருவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தார் போல் இருப்பாங்க. வயதுக்கு மீறிய தோற்றமுடையவங்களாக கொஞ்சம் இருப்பாங்க. இளமையான தோற்றம் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாக இருக்காது. விவசாயத்தின் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தோட்டக்கலைகள் வளர்க்குறதுல இவங்களுக்கு கொஞ்சம் அதீத ஈடுபாடு உள்ளவங்களாக இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு தொழில் நல்ல ஒரு தொழில் அமையும். அதே மாதிரி புதன், சனி, சுக்கிரன் இவங்களுடைய சேர்க்கை உள்ளம்போது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். உங்களுடைய ராசியில் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை எப்போ ஏற்படுதோ உங்களுடைய தசாபுத்தி அதற்கு தகுந்தாற் போல் அமைதோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு ஒளி கிரகம் என்று கருதப்படக்கூடிய சூரியன், சந்திரன் இந்த இரண்டும் ஒளி கிரகங்கள். அவரோட கூட ராகு, கேது கிரகங்கள் சர்ப கிரகங்களுடைய இணைவு ஏற்படும் போது கிரகண யோகம் எதிர்மறையான யோகத்தை உண்டு பண்ணும். இது பொதுவாக எல்லா ராசிகளுக்கும் அசுப பலன்களை தராது. ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் அசுப பலன்களை தரும். அந்த ராசிகள் யார், இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்கு சூரியன் 18 ஆண்டுகளுக்கு பிறகு கேதுவோடு இணைந்து தற்போது பயணம் செய்ய போகிறார். சூரியன் ஆட்சி சிம்ம ராசியில் சஞ்சரிப்பது மிகவும் வலுவான நிலை அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு கேதுவால் சில எதிர்மறை விளைவுகளும் பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்கும். ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் கேது இணைவு இருக்கிறதுனால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் யோகமான கிரகங்கள் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் கேது இணைவு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வேலை செய்கிறவங்களுக்கு பணி செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும், நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், மேலதிகாரியோட அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு வாரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் முக்கிய பொறுப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். பழைய சட்ட சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். டாப் டக்கர், உங்களை அடிச்சிக்கவே முடியாது. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு திருப்பம் உள்ள ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அதிர்ஷ்டத்தெல்லாம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. ஆனால் இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா 8ஆம் இடத்தோட அதிபதி சூரியன் மறைந்திருந்தாலும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் ஸ்தாபனம் ரொம்ப பலமாக இருக்குது. ஆவணி மாதம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு உரிய ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால பெரிய அளவிலான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 8ல் சூரியன், 6ல் குரு ரொம்ப பலமான அமைப்பில் உட்காந்துருக்காங்க. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குறிப்பாக ஆன்லைனில் நிறைய நஷ்டம், நிறைய இடர்பாடுகள், ஆயிரக்கணக்கான பணத்தை விட்டுட்டு வந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் திரும்ப பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆன்லைன் சூதாட்டத்தெல்லாம் நம்பி நிறைய ஏமாந்துருப்பீங்க. உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அந்த ஏமாற்றத்துக்கு எல்லாம் அந்த மனம் வந்து ரொம்ப பக்குவப்பட்டிருக்கும். இனி நம்ம அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது, இனி நம்ம கடினமாக உழைச்சோம்னா முன்னுக்கு வர முடியும். திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் மனம் பக்குவப்பட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சுறுசுறுப்பாக வீறு கொண்டு எழக்கூடியவங்களாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி செவ்வாய் தொடர்பு இருக்கிறதுனால 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு நிலையில் 11ஆம் அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்தோட அதிபதியோடு இணையக்கூடிய காலகட்டம் பணக்காசுக்கு எதெல்லாம் இடைஞ்சலாக இருந்ததோ, யாரெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்தாங்களோ அவங்களாம் வழி விட்டு நிற்பாங்க. வருகின்ற நாட்களில் இந்த பண காசெல்லாம் இருந்த தடைகள் குறையும். வருமானம் சிறப்பாக இருக்குது. இனி படிப்படியான முன்னேற்றம் தான் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. ஏழரை சனி முடிந்து நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகம் மூலிமா நிறைய கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே இனி மாற இருக்குது. பல கஷ்டங்களை பல இன்னல்களை தாண்டி இனி வந்து நம்ம அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைச்சோம்னா முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான மாதமாக, நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. ஏன்னா சோதனையெல்லாம் தாண்டிட்டு சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகாத இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். மகர ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கண்டிப்பாக ராஜ கிரகங்கள் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரோடு கூட கேதுவும் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். திட்டமிட்டு ஒவ்வொரு வேலையிலையும் இறங்குங்க. கண்டிப்பாக அந்த நெருக்கடிகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் 25 முதல் செப்டம்பர் 11 வரை பாக்கியாதிபதி புதன் சாதகமாக இருக்கிறதுனால இந்த சோதனையெல்லாம் தாண்டி சாதனை படைக்கக்கூடிய அமைப்பிற்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மறைமுக தொல்லை கொஞ்சம் குறையும். எதிரிகளால் இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பும் குறையும். ஏன்னா 10, 12, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பணிபுரிகிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, சகோதரர் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு, அண்டை வீட்டில் இருந்து சில உதவிகள், செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆவணி மாதம் ரொம்ப அமோகமாக இருக்குது நம்மளுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற வேலை கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் கொஞ்சம் தள்ளி போகும். புதிய முதலீடு இந்த மாதத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வழக்கமான வேலையை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்கன்னா பொருளாதார நிலை ஓரளவுக்கு சீராகும். பணியிடத்தில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே முழு கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நஷ்டம் ஏற்படாது, லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி யாருக்கும் அடிபணிறது உங்களுக்கு பிடிக்காது. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விவகாரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமையில போய் நரசிம்மரை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். Thank you.